எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா அரைக்கீரை கடையல். இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் என் ஸ்டைலில் பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுட்டு அதில் சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகா 2, அதுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கூட, பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி, நான் வந்து தக்காளி வந்து 1 தான் போட்டிருக்கேன். ஏன்னா புளி ஆட் பண்ண போகிறேன், அதனால் தக்காளி 1 போட்டுக்கிட்டேன். கீரையை நல்லா சுத்தப்படுத்தி அலசி எடுத்து வச்சுருந்தேன். அந்த கீரையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா தோட்டி எடுக்கணும். தோட்டுனா வதக்கி எடுத்துடணும். வதக்கிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விடணும். வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாம். இதை மத்தி வச்சு நல்லா ஒரு கடையில் கடைஞ்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டு வந்துட்டேன்.
தெரியல ஒன்று.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுப்போம். இன்னொரு வாணலில் எண்ணெய் போட்டுட்டு கடுகலப்பு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பும் சேர்த்துட்டேன். 2 காஞ்ச மிளகா, உங்களுக்கு தேவைப்பட்ட உடச்சி போட்டுக்கோங்க, நான் முழுசாக சேர்த்துருக்கேன்.
எல்லாம் தெரியும்.
இப்போ தாளித்து கொட்டியாச்சு. இது சூப்பரான ஒரு கீரை, செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
எல்லாம் தெரிஞ்ச நோய்கள்.